எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான வளங்களை வாரி தரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது எந்த குறித்த நேரத்தில் எந்த மாதிரியான ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாள் வருது அப்படின்னு சொன்னாலே அனைவருடைய வீடுகள்லையுமே பெரும்பாலும் விளக்கேற்றி வழிபடுவது, வீட்டில் விசேஷமான முறையில் பூஜைகள் மேற்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளுக்குண்டான முக்கியத்துவத்தை தந்து மகாலட்சுமி தாயாரை வரவழைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவோம். வைகாசி மாதம் பொதுவாகவே நமக்கு வளங்களை வாரி தரக்கூடிய மாதம் அப்படிங்கிற காரணத்தால் இந்த அற்புதமான வைகாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றி பாருங்க. கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடைகளும் உடைத்தெறியப்படும். நல்ல ஒரு வளங்கள் சேர்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். சாதாரணமாக நம்ம வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது மாலை நேரத்தில் கல்லுப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் ஒருவருடைய வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து நம்ம கல்லுப்பு தீபத்தை வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏற்றி வழிபட்டு வந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துரதிருஷ்டங்களும் விரட்டி அடிக்கப்படும். நன்மைகள் மட்டுமே பெருகுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கல்லுப்பு தீபம் இது வரைக்கும் ஏற்றுனதே கிடையாது. எப்படி ஏற்றணுங்கிறதுக்குண்டான வழிமுறை வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் அதற்குண்டான லிங்கை நான் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். சரி, இப்போ இந்த வைகாசி மாதம் பொதுவாகவே எத்தனையோ மாதங்கள் நமக்கு இருக்க தான் செய்யுது. ஆனாலும் வைகாசி மாதத்தை குறிப்பிட்டு வளங்கள் பெருகக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வைகாசி மாத வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதனாலே தான் குறிப்பிட்டு இந்த முதல் வெள்ளிக்கிழமை நாளானது ரொம்பவுமே ஒரு விசேஷமான நாளாக பார்க்கப்படுது. அதுவும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய வைகாசி முதல் வெள்ளிக்கிழமையானது தசமி திதியோடு சேர்ந்து வருது. தசமி திதி பொதுவாகவே நம்ம நிமிஷாம்பாளை வழங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள், இல்லை அம்மன் வழிபாடு மேற்கொள்வதற்குண்டான ஒரு சிறந்த நாள். நிமிஷத்தில் நம்மளுடைய குறைகளை போக்கக்கூடிய அன்னை அப்படின்னு சொல்லி பார்த்தா நிமிஷாம்பாள். அதனாலேயே தான் இந்த குறிப்பிட்ட தசமி திதியானது நிமிஷாம்பாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது அப்படிங்கிற காரணத்தாலையும் வளங்கள் பெருகக்கூடிய மாதம் அப்படிங்கிறதாலையும் கண்டிப்பாக ஒருவர் நிமிஷாம்பாள் வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிமிஷாம்பாளை பற்றின கூடுதல் தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க அதனுடைய லிங்கையும் நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்படி இந்த அற்புதம் பொருந்திய தசமி திதியோடு வரக்கூடிய வைகாசி முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது குறித்து இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் விசேஷமான தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாலை 6 மணிக்கு மேலே, அதாவது விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த வைகாசி மாதமே விஷ்ணுபதி புண்ணிய காலம் தான் மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு உகந்த காலம் அப்படிங்கிறதால இந்த விஷ்ணு முகூர்த்த நேரம், விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வரக்கூடிய விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றுவதன் பலனாக கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அது அனைத்துமே விலகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த மாலை நேர வழிபாடு தான் நமக்கு முழுமையான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கோங்க. அதுக்கு ஏற்றாற் போல் உங்களுடைய வேலைகள் எல்லாத்தையுமே நீங்கள் முன்கூட்டியே செய்துக்கோங்க.
இந்த ஒரு விசேஷ தீபத்தை நீங்கள் கல்லுப்பு தீபம் ஏற்றும் பொழுது கூட சேர்த்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கோங்க. தட்டை முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். தட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பித்தளை தட்டு, வெள்ளி தட்டு, இல்லைனா நீங்கள் மண் தட்டு கூட பயன்படுத்தலாம். ஆனால் கண்டிப்பாக சமையல் அறையில் செவர் சில்வர் பாத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய தட்டுக்களை பயன்படுத்தக்கூடாது. இப்படி நம்ம பூஜைக்குண்டான தட்டை தயார்படுத்தினதுக்கப்புறமா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே முதல்ல பச்சரிசி நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பச்சரிசி முழுவதுமே நிரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன தட்டில் மஞ்சள் பொடி இருக்கு இல்லைங்களா, பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி, இல்லை நாளைய தினம் மங்கள பொருட்கள் நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத முடிவு செஞ்சுருந்தா அந்த மங்கள பொருட்களில் நீங்கள் மஞ்சள் பொடி இடம்பெற செய்வது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி நீங்கள் அந்த மஞ்சள் பொடியை வந்து ஒரு சின்ன தட்டில் நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம நிரப்பி அந்த மஞ்சள் தட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் பொடி தட்டை வந்து நம்ம வைத்திருக்கக்கூடிய பச்சரிசிக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த மஞ்சள் பொடிக்கு மேலே அகல் தீபத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வைப்பதற்கு முன்னாடி அடியில் 5 ரூபாய் நாணயம் வச்சிடணும். 5 ரூபாய் நாணயத்தினுடைய தலைப்பகுதி மேலே பார்த்த மாதிரியும் பூப்பகுதி கீழே பார்த்த மாதிரியும் வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் தீபத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அகல் தீபத்தை வச்சுட்டு அந்த அகல் தீபத்தில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. சுற்றி நீங்கள் வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். என்ன விதமான வாசனை மலர்கள் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கட்டாயமாக இடம்பெற வேண்டியது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாமந்தி இடம்பெறலாம், மல்லிகை இடம்பெறலாம், முல்லை இடம்பெறலாம். இது கூட 1-2 துளசி இலைகளையும் சேர்த்து அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பொதுவாகவே தீப ஜோதியில் தெய்வங்கள் எழுந்துருள்வதை ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்படி இந்த மஞ்சள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தட்டில் நம்ம 5 ரூபாய் நாணயத்தை வைத்து அதுக்கு மேலே அகல் தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த தீப ஜோதியில் அம்பாள் எழுந்தருள்வாங்க. எந்த ஒரு கஷ்டம் குறைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த தீபத்தை ஏற்றுறோமோ அந்த தீபத்தின் வழியாகவே எழுந்தருளி நம்மளுடைய கஷ்டங்களை விரட்டுவதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இன்னல்களையும் விரட்டி வெளிச்சம் பெறக்கூடிய விதத்தில் ஒளி தருவாங்க அன்னை அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நம்ம நெய் விட்டு தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த அகல் தீபத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு துண்டு பச்சை கற்பூரம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏலக்காயினுடைய விதை பகுதியை நல்லா நுணுக்கி ஒரு சிட்டிகை அளவு, ஒரு சிட்டிகைக்கும் குறைவான அளவு கூட நம்ம சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூடவே கிராம்பினுடைய மொட்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம நுணுக்கி அதையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த பொருட்கள் சேர்க்கப்பட்ட தீபத்தில் நம்ம எழுந்தருளக்கூடிய அன்னையை நம்ம வரவேற்கக்கூடிய விதத்தில் நெய்வேத்தியங்கள் அனைத்தையுமே செய்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளைய தினம் கண்டிப்பாக நம்ம வெல்லம் சேர்க்கப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். பல வகைகளில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ அதை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்மளுடைய வாழ்க்கை வளம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வைகாசி மாதத்தில் ஏற்றக்கூடிய தீப ஜோதியானது கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டி அடிக்கும். அந்த மஞ்சள் வைத்து வழிபடுறோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் 5 ரூபாய் நாணயத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து வீட்டில் பணம் வைக்கக்கூடிய பெட்டிகளை வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அந்த மஞ்சள் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் தினமுமே இப்போ பெண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய மாங்கல்ய சரடில் நீங்கள் ஒரு தினசரி பொட்டு வைக்கும் பொழுது குங்குமத்தால் பொட்டிடும் பொழுது மஞ்சளையும் சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
அதே மாதிரி முக்கியமான விஷயங்களுக்காக நீங்கள் வெளியில் புறப்பட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இதை நீங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு செல்வது அப்படின்னாலும் செய்துக்கலாம், இல்லை நெற்றிகளில் இட்டுக்கொள்வது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் நமக்கு எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் தான் இந்த மஞ்சள் பொடியானது அமைந்திருக்கு. அப்படிங்கிறதால கூடுமான வரைக்குமே அதை வீணடிக்காமல் பத்திரமாக வைத்து பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே போல தான் நம்ம வைத்த பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சரிசியை நீங்கள் பொங்கல் வைப்பது, அதை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சேர்ந்து பகிர்ந்து உண்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வேறு எந்த நெய்வேத்தியங்களுக்கும் நம்ம கட்டாயமாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் நம்மளுடைய பயன்பாட்டிற்காக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். பக்கத்தில் பசுமாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை பசுமாடுகள் உங்கள் வீடுகளுக்கு அருகாமையில் வரும் அப்படின்னு சொல்லும் பொழுதோ, ஒரு கைப்பிடி அளவு மட்டும் பச்சரிசியை எடுத்து அது கூட துவரம் பருப்பையும் சேர்த்து ஊற வைத்து அதில் 1-2 மஞ்சள் வாழைப்பழம் வெல்லம் கொஞ்சம் சேர்த்து பசுமாடுகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இதை நீங்கள் எப்போ வேணாலுமே செய்யலாம். ஆனால் முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக செய்துக்கோங்க. ஏன்னா அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய கோமாதாவிற்கு நம்ம வைத்து வணங்கக்கூடிய பச்சரிசியை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக எல்லா தெய்வத்தினுடைய ஆசையும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வளங்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றணும், இதனால் கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.